காத்து வந்து உங்களுக்கு செமையா வருது.
ஜாலியா இருக்கு.
முக்கியம். சின்ன சைஸாக இருக்குது, நம்ம இப்படி பண்ணோம்னா பெருசாக வந்துடும். கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்து நம்ம வந்து சேர்க்குற மாதிரி.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 2 in 1 தமிழ்ல மங்களன் மங்கள்ல நம்ம எப்பொழுதுமே ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், கோல்டு இந்த மாதிரி வீடியோஸ் தான் பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் வந்து குழந்தைங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டாச்சு, எங்களுக்கு அந்த டாய் செக்ஷன் வீடியோஸ் போடுங்க மேடம் கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதுக்காக நம்ம இன்னைக்கு மங்களன் மங்கள்ல தேர்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். உங்களுக்கு எக்கச்சக்கமான நியூ வெரைட்டிஸ் ஃபுல்லாவே இருக்கு. அது என்னென்னங்கிறத இப்போ நம்ம பார்க்க போறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், என்னென்ன விளையாட்டு ஜாமான் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணி, மங்களன் மங்கள்ல உங்களுக்கு தேர்ட் ஃப்ளோர், அதுவும் அந்த டாய் செக்ஷனுக்கு வந்துட்டா கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு எக்ஸிபிஷனுக்குள்ள நுழைஞ்சா என்ன ஃபீல் வருமோ அது கண்டிப்பா வரும்.
பண்ணிக்கணும்.
நம்ம கஸ்டமருக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இப்ப புதுசா ஒரு அட்வான்டேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே ஃபுட் கோர்ட் மங்கல்ல இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
தெரியும்.
ஈவினிங்க்கு மேல டிஃபன் ஐட்டமும் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ அது நமக்கு ரொம்ப ரொம்ப வசதியா இருக்குது.
அவங்களுக்கான டாய்ஸ் எல்லாமே இந்த ரேக்கில் ஃபுல்லாக வந்து வச்சுருக்கோம் நாங்கள். ட்ரம்ஸ் அடிக்கிற மாதிரி எல்லாம் இருக்குது. அப்புறம் அந்த அந்த நியூ பார்ன் பேபிக்கு அந்த தொட்டிலில் கட்டுறது அந்த டாய்ஸ் இருக்குது நம்மகிட்ட. சிலுவர் அவங்க குழந்தைங்க விளாட்ற செப்பு ஜாமான் நம்மள்ட்ட இருக்குது. குழந்தைங்க விளாட்ற செப்பு ஜாமான் வுட்டுலேயும் இருக்குது, ஏன் சில்வர்லேயும் இருக்குது. குழந்தைங்க விளாட்ற ஜாமான் குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வுட்டில் வர்றதான் செப்பு ஜாமான் குழந்தைங்க விளாட்றது ஓலைப்பெட்டிலையும் இருக்குது. இப்போ கிளேலாம் வந்து பார்த்தீங்கன்னா கிளேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ்கிரீமு ஃபுட்டு இந்த மாதிரி செய்கிற மாதிரி மாடலாக அந்த மிஷினோடு ப்ளஸ் கிளேயோட கொடுத்துட்றாங்க. இதுவே அதே மாதிரி தான். இப்போ நிறையா மாடல் இருக்குது நம்மள்ட்ட. குழந்தைங்க 2 இயர்ஸ் இந்த 1 இயர் பேபிக்கெலாம் அந்த சைலோஃபோன் டச் பண்ணால் சவுண்ட் வர்றது பார்த்தீங்கன்னா இது நம்மள்ட்ட இருக்குது. 2 சைஸ் அவைலபிளாக இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து 1 இயர் பேபி 2 இயர்ஸ் பேபி கொடுக்குறது. பார்த்தா சவுண்டெல்லாம் வரும் டச் பண்ணவங்களுக்கு. இது ஸ்டிக்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். ஸ்டிக்கும் கொடுத்துருக்காங்க. ஸ்டிக்லேயும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கையிலையும் டச் பண்ணால் சவுண்டு வரும். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வுட்டுலையும் பார்த்தோம், நம்ம கவர் பேக்கிங்கில் ஓலைப்பெட்டி அந்த இதுலேயும் பார்த்தோம். செப்பு ஜாமான் வுட்டில். இப்போ வந்து சில்வர் பாக்ஸ் ஐட்டத்துலேயும் வருது. இங்கே பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஐட்டத்தில் வருது. இல்லை நிறைய ஜாமான் உள்ள எல்லாமே உள்ளே இருக்குங்க. கிச்சன் செட் அந்த இது தனியாகவே வந்துடுது. இங்கே பார்த்தீங்கன்னா தனியாக அந்த ஜாமான் எல்லாமே கொடுத்துருக்காங்க,
ஓ சூப்பர். நிறைய குழந்தைங்க இந்த டீச்சர்ஸ் விளையாட்டு விளையாடுற மாதிரி இந்த டாக்டர் விளையாட்டு விளையாடுவாங்க. அதுக்கு தேவையான kids பாக்ஸும் உங்களுக்கு.
போட்டிருப்பாங்க. இது வந்து வந்து பட்டன் அழுத்துனீங்கன்னா லைட்டு அந்த ஹார்ட் பீட் சவுண்ட்லாம் கேட்கும். இந்த ஒவ்வொரு திங்ஸ்லையுமே வந்து லைட் எரியிற மாதிரி கொடுத்துருப்பாங்க.
ஓ
சேர்க்குற மாதிரி எல்லாம் பசில்ஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா மாடல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 12 இது கொடுத்துருக்காங்க மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஹவர் ஹெல்பர்ஸ் செட்டு. இந்த 4 பீஸர் வந்து உள்ளே இருக்கும். எல்லாம் எஜுகேஷனல் பசில் குழந்தைங்களுக்கு 3+ இயர்ஸ் 4+ இயர்ஸ்க்குலாம் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது ஆமாம் பசில்ஸு நம்மளுக்கு வந்து எஜுகேஷனல் பசில்ஸு அந்த கற்றுக்குவாங்க.
ஓ, நம்ம அதை அப்படியே விளையாடுற மாதிரியே படிக்கிற மாதிரி.
போலீஸ்லாம் என்னென்ன திங்ஸ் வச்சுருப்பாங்க, டாக்டர்ஸ்லாம் என்னென்ன திங்ஸ் வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி அந்த இதையும் கற்றுக்கலாம் நீங்கள்.
ஏ
இது ஸ்பெல்லிங் பசில்ஸு இதுவும் இருக்குது. பிக்சரோட வருது. 3 பீசஸ் சேர்த்திங்கன்னா அந்த டால் அந்த மாதிரிலாம் சிப்ஸு ட்ராக்டர் எல்லாமே இருக்குது. இதுவும் இந்த பசிலுமே இருக்குது நம்மள்ட்ட.
இது 2 வயசு 3 வயசு குழந்தைங்களுக்கு வந்து ஒயிட் ஸ்லேட்டு ரீயூசபிள், எழுதிட்டு நம்ம அழிச்சிக்கலாம். இதை சைஸ் 3 சைஸ் வருது. சின்ன சைஸ் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குது. இதோட பெரிய சைஸ் வேணும்னா இங்கே இருக்குது பாருங்க.
ஓ, நம்ம அப்படியே எழுதிட்டு அதுலயே அழிக்கிறது.
இது நம்ம டஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸு நம்ம வாங்கி அழிச்சிக்கலாம். டஸ்ட்டு ரீயூசபிள் ஸ்லேட் அழிச்சு அழிச்சு எழுதிக்கலாம்.
ஓ.
பென்னும் கொடுத்துருவாங்க.
ஆ.
நம்ம எழுதிட்டு இங்கே மேலே கொடுத்துருக்காங்க, அதை அழிச்சிக்கலாம்.
ஆ.
குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேக்னெட் ஸ்லேட்டு. இப்போ வந்து மேக்னெட் ஸ்லேட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாடல்லாம் நம்ம பண்ணிக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து ஆக்டிவிட்டி இது பாருங்க, அப்படியே நம்ம பண்ணோம்னா மேக்னெட் அப்படியே வரும். இந்த மாதிரி இதெல்லாம் புது நியூ டாய்ஸ். இதெல்லாம் இது நம்ம அப்படி மறுபடியும் பண்ணிவிட்டு மறுபடியும் நம்ம ஏதாவது ட்ராயிங் பண்ணி நம்ம இது பண்ணிக்கலாம். எல்லாம் பார்த்தா ட்ராவல் டயத்துலலாம் நீங்கள் ட்ராவல் டயத்து கூட விளையாடுற மாதிரி சின்ன சைஸில் கூட நம்மள்ட்ட இருக்குது. இந்த ஸ்னேக் ரைடர்ஸ் இருக்குது, ludo, ஸ்ட்ரைக் 4 கேம்லாம் இருக்குது. அந்த காயின்லாம் போட்டு விளாடுவாங்க. அந்த மாதிரி சின்ன சைஸில் இருக்குது. நம்ம வந்து ட்ராவல் டயத்தில் கூட விளாண்டா அந்த மாதிரி சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே நம்மள்ட்ட இருக்குது. இது வந்து ட்ராவல் டயத்துலேயே நம்ம சின்ன size small size game board. இது வந்து ludo இருக்குது, ஸ்னேக் ரைடர் இருக்குது. சின்ன சின்ன சைஸ் வந்து ஸ்டார்ட்டு பெரிய சைஸ் வரைக்கும் போர்டு டைப்பில் கூட இருக்குது நம்மள்ட்ட. ட்ராவல் டயத்தில் இது யூஸ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா ludo அண்ட் ஸ்னேக் ரைடர்ஸ் இருக்குது, ஸ்னேக் அண்ட் ரைடர்ஸ் இருக்குது ஒரே பாக்ஸில். குழந்தைங்க விளாட்ற ஒன் பிளேயர் கேமு, பிரெயின் விட்டா கேம், அந்த கோலி குண்டுலாம் வச்சு விளாடுவாங்களா பிரெயின் கேம், இது விட்டா கேம்.
ஆ.
இது வந்து பிரெயின் விட்டா கேமு, இந்த மைண்ட் கேம். இது வந்து குழந்தைங்களுக்கு 4 வயசு, 5 வயசு, 6 வயசு இந்த கோலி குண்டோட வந்து செட்டாக வந்துடும். ஒன் பிஸ்னஸ் கேமும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 5 in 1 games, ludo இருக்குது, ஸ்னேக் அண்ட் லேடர்ஸ் இருக்குது, கிரிக்கெட் கேம் இருக்குது, கார் கேம் இருக்குது. இந்த ஒரே பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 5 கேம் வருது. பிஸ்னஸ் வந்து மெயினாக வந்துடும். இந்த ஓப்பன் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இது ஒன் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் பிஸ்னஸ் வந்துடும். இங்கே சைடில் வந்து அடுத்து பேக் சைடு திருப்பிங்கன்னா 4 கேமும் உங்களுக்கு செட்டாக வந்துடும் உங்களுக்கு.
ஓ, 5 in 1.
அதுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் காயின்ஸு, அந்த அமௌண்ட்டு, பிஸ்னஸ் தேவையான அமௌண்ட்டு, ludo ஸ்னேக் லேடர்ஸ்க்கு அந்த காயினோடலாம் கொடுத்துருவாங்க. குழந்தைங்களுக்கு வந்து 3 வயசு, 4 வயசு, 5 வயசு குழந்தைங்க மைண்ட் கேமு, அந்த மைண்ட் கேம் வந்து இது பசில் சேர்க்குற மாதிரி, அந்த முகம் பசில், அந்த முகத்தை அந்த கார்ட்டூன்ஸை வந்து ஃபேஸை வந்து சேர்க்குற மாதிரி இந்த உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கார்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 முகம் இருக்கும் குழந்தை கார்ட்டூன்ஸ் ஃபேஸு இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்து நம்ம வந்து சேர்க்குற மாதிரி அந்த உட்டன் க்யூப்பில் வந்து சேர்க்குற மாதிரி இது குழந்தைங்க வந்து ஆக்டிவிட்டி பசில்ஸு
அதுவும் இல்லாம டைம் சீக்கிரம் பாஸ் ஆயிடும்.
டைமும் நல்லா போகும். குழந்தைங்களுக்கு தேவையான அந்த பிகினர்ஸ் யூஸ் பண்ணுற கீபோர்டு கேசியோ பிராண்டோட நம்மள்ட்ட இருக்குது. 3 இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும் கீபோர்டு வந்து நம்மள்ட்ட. இது ஸ்டார்டிங் சைஸு, இது மீடியம் சைஸு, இந்த பிக் சைஸு நம்மள்ட்ட இருக்குது. அது வாங்க காட்டிடுறேன் உங்களுக்கு வாங்க. அப்படி இது பிக் சைஸு நம்மள்ட்ட இருக்குது.
ஆ.
இது எல்லா பொருளும் 3 இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும்.
ஓகேம்மா.
நம்ம சைனா ஐட்டம் கூட நம்மள்ட்ட இருக்குது. பிக் பண்ணு இதுலேயே ஒரு 2 சைஸ் வந்துடும் நம்மள்ட்ட. இதுவும் நம்மக்கிட்ட கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க இப்போ 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் குழந்தைங்க வந்து டாய் பியானோ இது வந்து இதுவும் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது.
குழந்தைங்க வந்து ஓட்டுறது இந்த பார்த்தீங்கன்னா 2 வயசுலேருந்து 8 வயசு வரைக்குமே ஓட்டிக்கலாம் ஜீப்.
ஓ, 8 வயசு வரைக்கும் யூஸ் பண்ணலாமா?
சார்ஜபிள். ஆமாம், ரிமோட் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அவங்களே வளர்ந்தாலும் அவங்களே வந்து ஆக்சிடென்ட் கொடுத்தா போகும்.
அது
அது சின்ன சைஸ். அது வந்து 3 வயசுலேருந்து 10 வயசு 12 வயசு வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம் தாராளமாக.
பைக்கு.
பைக், ஆமாம், சார்ஜபிள் பைக்கு.
ஓ, சார்ஜ் போட்டுக்கணுமா?
ஆமாம், 2 வயசுலேருந்து ஒரு 5 இயர்ஸ் 6 இயர்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஓகே. காரு.
சார்ஜபிள். இது ரிமோட் கண்ட்ரோலு, ஆக்சிலேட்டர் பண்ணி அவங்களே குழந்தைங்க தானாக. இதுவும் பைக்கு தாங்க.
இது
இதுவும் பைக் தான்க்கா. 3 வயசுலேருந்து 8 வயசு 9 வயசு வரைக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆப்குள்ளே போய்ட்டு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அந்த கேமரா தெரியும். அப்புறம் இங்கே ஃப்ரண்ட்லேயே கேமரா சேஞ்ச் பண்ணி வீடியோ எடுத்துக்கலாம், ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாம்.
கேமராவோட வியூ இதில் கிடைக்குது.
ஆமாம், அதுலேயே மொபைல்லேயே பார்த்துக்கலாம். நம்ம 2 கேமரா இருக்குது. சூப்பர் குவாலிட்டியில் ஹெச்டி குவாலிட்டியில் தான் இருக்கும். நீங்கள் மொபைலில் வந்து இதிலே ஹேங்கிங் பண்ணிக்கலாம். மொபைல் இதுலேயே வச்சுக்கலாம். இதுலேயே வச்சு நீங்கள் வீடியோ பார்த்துக்கலாம். பறக்க விடும்போது நிறுத்தும் போது இப்படி கீழே இழுத்தீங்கன்னா, இது கீழே அப்படி பண்ணிங்கன்னா அது கீழே வந்து இறங்கிடும்.
இது இங்கே இங்கே ஏதோ பட்டன்.
நம்மகிட்ட நியூ பார்ன் பேபி அந்த வாக்கர் கலெக்ஷன் நம்மகிட்ட இருக்குது. இங்க பாருங்க, ஒவ்வொரு மாடலாக எல்லாமே வச்சுருக்கோம். அப்படியே வீடியோ எடுங்க. அப்படியே ஓனாக நாங்கள் வச்சுருக்கோம். அது மாதிரி குழந்தைங்களுக்கான ஸ்விங்கு நம்மள்ட்ட இருக்குது, ஊஞ்சல் ஆடுறது.
ஃப்ரெண்ட்ஸ், இது மட்டும் இல்லை, பிறந்த குழந்தையிலேருந்து 3 வயசு 4 வயசு குழந்தைங்களுக்கு தேவையான அத்தனை எசென்சியல் திங்ஸுமே ஃபோர்த்து ஃப்ளோரில் அந்த காலத்துலேருந்து இப்போ ஜென்ரேஷன் வரைக்கும் எல்லாமே மங்களன் மங்கலில் வச்சுருக்காங்க.
குழந்தைங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ பெரிய குழந்தைங்க 4 வயசு 3 வயசுலேருந்து ஒரு 8 வயசு வரைக்கும் ஓட்டுற சைக்கிள் நம்மள்ட்ட இருக்குது. இது சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் நம்மள்ட்ட இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டடி ஹாலிடே அப்படிங்கிறதுனால ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுனால என்னால் அதிகமாக வீடியோ எடுக்க முடியல. அதே மாதிரி வந்து நிறைய ஐட்டம்ஸ் நான் விட்டுருப்பேன். பிறந்த குழந்தைங்கலேருந்து 10 வயசு குழந்தைங்களுக்கு வரைக்கும் விளையாடுற ஜாமான் போக நம்ம கிஃப்ட்டு கொடுக்குற ஐட்டம்ஸும் இங்கே குழந்தைங்களுக்கு எக்கச்சக்கமாக இருக்குது. அதே மாதிரி பர்த்டேக்கு வந்து நம்ம என்னென்ன வாங்குவோமோ அது ஃபுல்லாகவே செட்டாகவும் இருக்குது, உங்களுக்கு தனித்தனியாகவும் வச்சுருக்காங்க.
எலி பொம்மை மேம். இது வந்து எலி.
ஓ,
இது வந்து கீ கொடுத்தீங்கன்னா அப்படி எலி மாதிரி ஓடும். குழந்தைங்க விளையாடுறது.
அப்படியா? ஏதாச்சும் ஒன்று ட்ரையல் இருந்தால் காமிங்க.
ஆமாம், அப்படியே ட்ரையல் பாருங்க. நியூவும் வந்திருக்கு இப்போ. இது வந்து பார்த்தீங்கன்னா மவுஸ் நியூ டாய்ஸ். இது வந்து கீ கொடுத்தீங்கன்னா இப்படி போகிற மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா 3 கலர் வருது மவுஸில் கீ கொடுத்தா போகிற மாடலு. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெஜிஷியன்லாம் வச்சுருக்கிற அந்த இது குழந்தைங்களுக்கு, அந்த குழந்தைங்க வாழ இது வந்து ஒரிஜினல் கிடையாது. இது குழந்தைங்க யூஸ் பண்ணுறது. இதை எடுத்து ஓப்பன் பண்ணி இப்படி பண்ணிங்கன்னா பெருசாக தான் இருக்குது நம்மள்ட்ட. சின்ன சைஸாக இருக்குது. நம்ம இப்படி பண்ணோம்னா பெருசாக வந்துடும். இந்த மாதிரி
ஓ, இந்த சக்திமான்லாம் பிள்ளைங்க விளையாடுவாங்களே.
கலரிங் புக்ஸ் இருக்குது. இது ஆக்டிவிட்டி புக்ஸ், ஃபோனிக்ஸ் புக்ஸும் நம்மள்ட்ட இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த 8 இயர்ஸ் 10 இயர்ஸ் அவங்களுக்கு பார்த்து பெரிய குழந்தைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா மண்டேலா கலர் ஆர்ட்டு.
ஆ.
திருக்குறள் புக்கிலேருந்து உங்களுக்கு இந்த ப்ரீகேஜிக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குற நர்சரி ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஆர்டினரி காரு உங்களுக்கு குழந்தைங்க ஓட்டுற கார்லேருந்து பெரிய பெரிய நம்ம +2 படிக்கிற பசங்கள்லாம் ஓட்டுற மாதிரி இந்த ரிமோட் வச்ச காரு அது மாதிரி எல்லாமே விதவிதமாக இருக்குது. அது ஃபுல்லாக டெமோ காமிச்சிட்டு இருந்தால் உங்களுக்கு வீடியோ லென்த்தாக இருக்கும். ஸோ நான் ஷார்ட்டாக சொல்கிறேன்.
குழந்தைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 வயசுலேருந்து 12 வயசு 15 வயசு வரைக்குமே யூஸ் பண்ணுற மாதிரி scatting சூப்பராக நம்மள்ட்ட இருக்குது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிங்கும் வந்து உங்களுக்கு ஓல்டு மாடல்லேருந்து நியூ மாடல் வரைக்கும் வச்சுருக்காங்க. இதை பார்க்கையில் வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கையில் விளையாண்டது ஞாபகத்துக்கு வருது.
கிரிக்கெட் பாலு, அப்படி லப்பர் பந்து, அந்த டேபிள் டென்னிஸ் அந்த செட்டோட இருக்குது.
ஆ ஓகே.
இது வந்து அந்த scatting போர்டெலாம் பண்ணும்போது அந்த ஹெல்மெட்டு, கலெக்ஷன்லாம் இருக்குது.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோ இன்சிடென்ட் சொல்லுவாங்க. அந்த தம்பி காமிச்சிட்டு இருக்கையிலே வந்து உங்களுக்கு ஒரு பாப்பாவுக்காக வாங்குறதுக்கு வந்திருந்தாங்க.
அந்த தம்பி சப்போஸ்
சப்போஸ் கீழே விழுந்தாலுமே வந்து முட்டி கால்லெல்லாம் அடிபடாத மாதிரி இருக்கிறதுக்காக அந்த திங்ஸும் வாங்கிக்கிட்டாங்க. இப்போ தான் அந்த பாப்பாவுக்கு வந்து அவங்க அம்மா வாங்கி கொடுத்தாங்க. இருந்தாலும் உடனே இங்கேயே வந்து உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா.
வச்சிருக்காடா.
ஓகேடா.
மெமரி கார்டு, பென்ட்ரைவ் எல்லாம் போட்டு பாட்டு கேட்கலாம், மொபைலில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இது கரோக்கி ஸ்பீக்கர், 2 மைக் கொடுத்துருவாங்க. ஒரு நிமிஷம், ஒரு மைக் எடுத்துக்கோங்க. 2 மைக் கொடுத்துருவாங்க, ஒரு ஸ்பீக்கரு. இது பார்த்தீங்கன்னா ஃபீமேல் வாய்ஸ், மேல் வாய்ஸ், அவங்க பாட்டு பாடி ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். குழந்தைங்க, அந்த 10 வயசு குழந்தைங்க, 8 வயசு குழந்தைங்க.
ஓ சூப்பர்.
அது அடுத்து இந்த ஃபேன், மினி ஃபேன். இது வந்து சார்ஜபிள் ஃபேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே சுவிட்ச் இருக்குது. இது அதுதான் ஆன் பண்ணால் உங்களுக்கு காற்று நல்லா செமையாக வருது. இது வந்து பேட்டரியில் ஒர்க் பண்ணுறது, நம்ம சார்ஜ் போட்டுக்கணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். Thank you friends, bye.